அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம துவா கேட்கும்போது இந்த ஒரே ஒரு வரிசை வார்த்தையை சேர்த்து துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி பிறரோட தேவையற்றவனாக ஆக்கிடுவான். இன்ஷா அல்லாஹ் பிறரோட தேவையற்றவனாக ஆக்கிடுவான் அப்படின்றதுக்கான அர்த்தம் நம்ம அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்திருப்போம். நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன், நம்ம அல்லாஹ்வை மட்டுமே நினச்சிட்டே இருந்தோம்னா அல்லாஹ் வந்து நம்மளோட தேவைகள்லாம் நம்ம கண்ணிமைக்கிற நேரத்தில் நமக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துவா தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னா, சாரி துவா இல்லை, அல்லாஹோட திருப்பேர். அது என்னன்னா, அல்லாஹ்வின் 99 திருப்பேர்களில் ஒரு திருப்பேரான அல் முஅத்தி. முஅத்தி மு போட்டு அக்கு போட்டு இத்து போட்டு தீ போட்டிருக்காங்க. அந்த இத்து வந்து ஓதும்போது வேணால் வரலாம், ஆனால் படிக்கும்போது இத்துன்னு சேர்த்து ஓதக்கூடாது. முஅத்தி இப்படி தான் வந்து ஓதணும். அதற்கான அர்த்தம் கொடுப்பவன், பிறர் தேவையற்று இருக்க, யாரோட தேவையும் இல்லாமல் அல்லாஹ்வை மட்டுமே நம்ம எப்போவுமே சார்ந்து இருக்கிறதுக்காக ஒருவன் இறைவனிடம் இறைஞ்சும் கால், அதாவது துவா கேட்கிற சமயத்துல யா முஅத்தில் சலாயிலீன், சலாயிலீன், அந்த லீன் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரே வரிசையாக அது வந்து ஓதணும். சலாயிலீன் என்று ஓதி அவன் பிறர் தேவையற்றவனாகி விடுவான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். அல்லாஹ் மட்டுமே நமக்கு போதுமானவன். அல்லாஹ்வுடைய தேவை, அல்லாஹ்வே வந்து நம்மளோட எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவான், பிறரோட தேவையற்றவனாக நமக்கு வந்து ஆக்கிடுவான். இந்த துவா கேட்குறோம் இல்லையா, அப்போ வந்து இந்த ஒரு வார்த்தையை இந்த ஒரு வரிசையை மட்டும் சேர்த்து ஓதுனாலே போதுமானது. விரைவில் செல்வனாக. நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறேன், இந்த துவா மட்டும் இல்லை, இந்த திருப்பேர் மட்டும் இல்லை, ஸ்பெசிஃபிக்காக ஒன்று சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லை, எப்போவுமே நம்ம அல்லாஹோட திக்ர்லேயே திளைச்சிருந்தோன்னா அல்லாஹ் நம்மளோட தேவைகள்லாம் கண்ணிமைக்கிற நேரத்தில் முடிச்சு கொடுப்பான். இந்த திருப்பேர் வந்து எப்படி ஓதணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவன் ஜுமா தொழுது முடித்ததும் அடுத்த கணமே எவரிடமும் பேசாது, அப்பக்கம் இப்பக்கம் திரும்பி பாராது, மனம் ஒன்றி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல் முஅத்தி ஹுவல்லாஹ் என்று 70 தடவை ஓதிவரின் அவன் விரைவில் செல்வனாவான். ஓதுவதற்கு முன் 3 தடவை செலவாத்தும், ஓதிய பின் 3 தடவை செலவாத்தும் ஓதிக்கொள்ள வேண்டும். இதற்கு மாறாக செய்யின் பலனளிக்காது. ஜும்மாக்கு அப்புறம் இது வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. சூப்பராக கிளியராக எழுதியிருக்காங்க. இதற்கு மாறாக செஞ்சால் பலன் அளிக்காது. இது சொன்ன மாதிரி மட்டும்தான் ஃபாலோ பண்ணும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இதற்கு சொன்ன மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணலன்னா அது வந்து யூஸ்லெஸ். என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஜுமா தொழுதுட்டு யார்கிட்டையும் பேசாமல் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்காம திரும்ப கூட கூடாது. நம்ம சலாம் ஓதுறோமா, ஜும்மா தொழுதுட்டு சலாம் ஓதுறோமா, சலாம் ஓதுன உடனே வந்து 3 முறைகள் செலவாத்து ஓதிட்டு இந்த கொடுத்துருக்காங்க பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டு அல்லாவோட இந்த திருப்பேர் அல் முஅத்தி ஹுவல்லா, ஹுவல்லான்னா அல்லாஹ் தான் வந்து அவன் ஒருவன், அந்த மாதிரியான அர்த்தம்.
அவன் அல்லாஹ், ஹுவல்லா மீன்ஸ் அவன் அல்லாஹ், அந்த மாதிரியான அர்த்தம். இது வந்து ஓத சொல்லியிருக்காங்க. 70 முறைகள் தான். ரொம்ப ஈஸி தான். ரொம்ப வரிசையும் சின்னது, அதாவது வார்த்தைகளும் சின்னது, சின்னதாக தான் இருக்குது. 70 முறைகள் தான். ஸோ என்ன சொல்கிறது, கொஞ்சம் லீஸ்டான கவுண்ட்டு தான், ரொம்ப அதிகமான கவுண்ட்லாம் இது கிடையாது. இன்ஷால்லா ஓதிட்டு வரலாம். ஓதுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் மூன்று மூன்று முறைகள் செலவாத்து சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா தாராளமாக ஓதலாம். விரைவில் செல்வனாக, செல்வம் மட்டும் இல்லை, எனக்கு வந்து காசு பணம் இல்லாமல் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த வீடு வேணும், இந்த லேண்ட் வேணும், இந்த மாதிரி எனக்கு இருக்குது திங்கிங் அப்படின்னா அதை மனசில் நினச்சி வச்சுட்டு ஓதுங்க. இல்லைன்னா எனக்கு துனியாவோட செல்வம்லாம், எனக்கு உலக செல்வங்கள் மீதெல்லாம் எனக்கு அவ்வளோவா ஆசை இல்லைப்பா, எனக்கு வந்து அல்லாஹை பற்றின ஞானம் கிடைக்கணும், அல்லாஹை பற்றிய செல்வம் கிடைக்கணும். நியத்து இப்படி வைங்க. உங்களோட நியத்து எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து அல்லாஹ் வந்து கொடுப்பான். இன்ஷால்லா நியத் இப்படி வைங்க, நியத் இப்படி வைங்க, இன்ஷால்லா எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். என்ன வேணுமோ நீங்கள் வந்து துவாக்கள்ல அதை வச்சியே வந்து கேட்டுட்டு வாங்க, சரிங்களா? துவாக்கள்ல அதை வச்சு நம்ம வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன், எனக்கு இது வேணும்னு சொல்லி அல்லா கிட்ட கேட்டால், அல்லா கிட்ட துவா கேட்டுட்டு வந்தால் இன்ஷால்லா அல்லாஹ் கொடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கொடுப்பான். இன்ஷால்லா என்ன வேணுமோ அதை துவாக்களில் வச்சு கேட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து துவா கேட்கும்போது ஒரு தடவை சேர்த்து ஓதுனாலே போதும். ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அது வந்து அந்த ஒரு ஆயத்து, அந்த ஆயத்து இல்லை, அந்த ஒரு துவா வந்து துவா ஓதும்போது இன்ஷால்லா எப்போவுமே சேர்த்து ஓதிட்டு வாங்க. இன்ஷால்லா அல்லாஹ் மட்டுமே நமக்கு போதுமானவன், யாரோட ஹெல்ப்பும் நமக்கு தேவையில்லை. இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷால்லா அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.